வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளிலே இரண்டாவது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது. வீடியோவை பார்ப்பதற்கு முதல் ஒரு சிறிய அறிவித்தல் என்ன அப்படி என்று சொன்னால், இந்த வேலையானது தற்போது கனடாவிலே வசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு தான் பொருத்தமானதாக இருக்கும். ஆகவே கனடாவில் இருப்பவர்கள் மட்டும் இதை தொடர்ந்து பாருங்கள், ஏனையவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்காது. அதே போல சேனலை பார்ப்பதோடு மட்டுமில்லாமல் சப்ஸ்கிரைபும் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல விவரமாக டீட்டெயில்ஸை பெற்றுக்கொள்ள நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆம் நேயர்களே, தொடர்ந்து டீட்டெயிலை பார்க்கலாம். என்ன அப்படின்னு சொன்னா, இது வந்து ஒரு ஃபுட் கவுண்டர் அட்டெண்டருக்கான வேகன்சியாக இருக்கின்றது. நிறுவனம் வந்து K F C Kentucky Fried Chicken. Location பாத்தீங்கன்னு சொன்னா பிரிட்டிஷ் கொலம்பியா வெஸ்ட் வான்கூவர்ல தான் இந்த வேகன்சி இருக்குது. மணித்தியாலத்திற்கு பதினேழு புள்ளி நாற்பது டாலர்ஸ் தொடக்கம் சலரியாக வழங்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. நெகோசியேட் பண்ணிக்கொள்ளுங்கள். அதே போல வாரத்திற்கு நாற்பது மணி நேர வேலை. இது ஒரு ஃபுல் டைம் பெர்மனன்ட் ஜாப்பாக இருக்கும். வேலை நேரம் வந்து நீங்க இன்டர்வியூல வச்சு தான் அதை வந்து டிஸ்கஸ் பண்ணி தீர்மானிக்க வேண்டும். ரெண்டு வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. மேல்நிலை பள்ளி தேர்ச்சி சான்றிதழ் அவசியமானதாக இருக்கும். பயிற்சி வழங்குவாங்க. ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸை பொறுத்தவரையில மேசைகள், தட்டுகள் மற்றும் நாற்காலிகளை சுத்தம் செய்தல், பயன்படுத்திய உணவுப் பொருட்களின் அளவை பதிவு செய்தல், பார்சல் உணவுகளை பொதி செய்தல், உணவுகளை பங்கிட்டு சுற்றுதல், எளிய உணவுப் பொருட்களை தயார் செய்தல், அதாவது சூடாக்குதல் போன்ற வேலைகளை நீங்க செய்ய வேணும். அதே போல கவுண்டர்கள் அல்லது புஃபே மேசைகள்ல வந்து வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்தல், குளிர்பதன பெட்டிகள் மற்றும் சலட் பார்களை எப்பவுமே ஃபில் பண்ணி வச்சிருக்க வேணும். வாடிக்கையாளர்களுடைய ஆர்டர்களை எடுக்கவும் வேணும். ஸோ இந்த வேலையை பொறுத்தவரையில நேயர்களே யார் வேணாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அதாவது கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லைன்னு சொன்னாலும் இந்த வேலைக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்றதுக்கான இறுதி தேதி ஜூன் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, வார மாசம் பதினோராம் தேதி. அப்ளை பண்றதுக்காக தந்திருக்கிற email address triple six K F C sixteen at Gmail dot com. மேலதிகமான விவரங்களை வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றேன். அதில் பார்த்துட்டு இந்த வேலை உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொன்னா அப்ளை பண்ணி கொள்ளுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி.